SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு சூப்பரான கம்மி பட்ஜெட்டில் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஜெர்சி டைப் மாடுங்க. அளவான மாடு, நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிடாரிங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு 10 டு 12 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு 12 லிட்டர் கறவை தந்த மாடு கண்டிப்பாக ஒரு 2 லிட்டர் கண்டிப்பாக கறவை கூட்டி கறக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க. மாடு அளவான உயரத்தில், நல்ல முகலட்சணத்தில், நீட்டு போக்கில், நல்ல தரத்தில் ஒரு அற்புதமான ஜெர்சி கிடாரிங்க. செம்பூத்து செவலை நிறத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு, இளம் மாடு தான். மாட்டுக்கான பல் பார்க்கும்போது 6 பல்லுலேருந்து கடைப்பல் இப்போ தான் முளைக்குது அப்படின்னு சொல்கிறாரு. காம்பு இடைவெளி மாட்டுக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மாட்டோட குணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் கறக்க பிடிக்க மேய்க்க இப்படி எல்லாத்துக்குமே மிகச்சிறந்த மாடாக இருக்கும். நீங்கள் மாட்டோட காம்பெல்லாம் நீவி பார்த்து நல்ல மாடு குணம் எப்படி இருக்குது இப்படி எல்லாமே நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்றதையும் சொல்லிடுறேன். சேலம் மாவட்டம் அடுத்த தலைவாசலில் மாடு விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, சுழி தவறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 45,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீட்டு தேவைக்கு கம்மி பட்ஜெட்டில் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. ஒரு அழகிய ஜெர்சி மாடு ரெண்டாம் நீத்து கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. நன்றி.